விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது, அதாவது 2025 என்னவாறு இருக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம், வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி இயற்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன கொடுக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற படைத்திருக்கக்கூடிய ஜீவராசி அனைவருக்கும் என்னென்ன கொடுக்க போறான் பகவான், நம்மளுக்கு என்னென்ன படி அளக்க போறான். இறைவன் வேறல்ல, நம்ம கிரகங்கள் வேறல்ல. நம்ம கிரகங்கள் கொடுக்கறது தான் இறைவன் சொல்றது, அவருடைய உபைத ஆர்டர் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றாங்க. 2025 என்பதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து 2025 எண் கணிதப்படி அது 9வது நம்பர். அதாவது எப்படி சொல்ல, 9 என்பது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெற வேண்டும் என்று சொல்றோம்ல, என்னிலே சொல்லப்போனால் அந்த 9 என்பது ஒரு மனிதனுக்கு முன்னோட்டத்தை காடக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். முழுமை பெறத்துக்கு, அதாவது அடுத்த அடி நம்ம போகும்போது 10வது மார்க் 100 மார்க் வாங்குறதுக்கு 9வது மார்க் வாங்கியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி, 90 மார்க் வாங்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த 2025 நல்ல முன்னேற்றத்தை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது நாம் பார்க்க போறோம். போன வருஷம் 2024 ஏன் சுமாராக இருந்தது, ரொம்ப கடுமையான தாக்கத்தையும் அனுபவிச்சேன். ஏன்னா 2024 8 குறிக்கின்றது. ஒரு மனிதனுக்கு 8 என்பது அஷ்டமம் என்று சொல்றோம் இல்லை, துன்பத்தை குறிக்கிறது. அந்த அஷ்டமத்தை தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஒரு மனுஷன் வாழ்நாளில் போதும், நீங்க பட்டதெல்லாம் போதும் என்று தான் அது விடைபெற்று சென்று இப்ப 2025 மேஷம் முதல் மீனம் வரைக்கும் வாழ்வியல் மாற்றங்களையும், அதாவது கொடுப்பனை என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு வராரு ஐயா. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா 2025 எல்லா பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. கலவையை கலந்தார் போல. அதனால தான் சொன்னேன், போன வருஷமாவது ஒரு பயிற்சி இருந்து கொடுத்துட்டு போனாங்க, 2 பயிற்சியோட. இந்த வருஷம் 3 பயிற்சிகளும் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய டான் கிரகங்கள் அவங்களுடைய தன்மையெல்லாம் இப்போ கிடைக்க போகுது ஐயா. ஒவ்வொரு ராசிக்கும் நிலைமை மாறப்போது, சூழ்நிலை மாற வருது. 12ல வரக்கூடிய சனி பகவான் வராரு, 11ஆம் பாவகத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் வராரு, காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடத்தில் காற்று ராசியில குரு பகவான் அமரப்போறாரு. மற்ற கிரகங்களும், அதாவது ஒளி கிரகங்கள் என்று கூடிய சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவையெல்லாம் இடம் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மந்த்லி கிரகம் செவ்வாய் பகவான் இடம் பெற போறாரு. இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த 2025க்கான பலாபலன் நம்ம கொடுக்கணும். மகர ராசி இந்த 2025 நன்மை தருமா தராதா, வருமானம் தருமா தராதா, வாழ்க்கையில ஏற்றம் தருமா தராதா, பிடித்திருந்த பிணிகள் அனைத்தும் விலகுமா விலகாதா? ஐயா எத்தனை அடுக்குகளை சொல்லலாம் உங்களுக்கு, எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்றம் தரக்கூடிய இடத்துல அது இறைவன் நம்மளை வச்சிருந்திருக்காருன்னா இந்த 2024ஓட முடிஞ்சு போச்சு. தவறான விஷயங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது என்று கூட சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. தவறான பாதைகள் இனிமேல் உங்களுக்கு கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனா ஒரு பெரிய வெற்றி பாதைக்கு கண்டிப்பாக இறைவன் உங்களை எடுத்து செல்லப்படுறார். ஒரு திருப்பங்கள் கிடைக்குதுன்னா மகரத்துக்கு இனிமேல் திருப்பங்கள் தர நிறைந்த ஆண்டு தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனா நல்லா இருக்குது. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய காலம் இதோ நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. என்ன சாமி எல்லாமே பாசிட்டிவாக சொல்றேன். 2025 மகரம் ஒளிரும். ஒரே வார்த்தை. எதையுமே நாம் தவறாகவே எடுத்துக்கூடாது. ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருப்பதை வச்சு தான் நாங்கள் கோச்சார ரீதியாக நிலவரத்தை சொல்ல முடியும். அதாவது மீன வீட்டில் சனி பகவான் இடம்பெயர்வார். நம்மளுக்கு 3 மாதம் கழிச்சு 2025 பிறந்து 3 மாதம் அவர் அதுக்கு முன்னே ஆக்டிவேட் பண்ணிடுவார். நம்மளுடைய முழுமையான ஜென்ம சனி விலகுது என்பதை நாம உறுதிப்படுத்திக்கணும். நான் போதும், அவர் படுத்திருந்தெல்லாம் போதும். நம்ம ராசிநாதன் தான் இருந்தாலும் கர்மகாரகன் அல்லவா? அவர் இனிமேல் தொடர்றதுக்கு இன்னொரு 15 வருஷம் ஆகும். நம்மளை திருப்பி டச் பண்ணுறதுக்கோ கொள்றதுக்கோ தேவையில்லாமல் துன்பப்படுத்துறதுக்கான காலம் எல்லாம் இன்னும் 15 வருஷ காலங்கள். அதனால் இன்றைய பொழுது நாம் சாப்பிட்டோமா நல்லா இருக்க போகிறோம். இந்த 2025 நாம் நல்லா இருக்கக்கூடிய காலம் வந்துடுச்சா வந்துடுச்சு. விடுதலை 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 என்று தான் சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால். எவர் ஒரு ஏழரைச்சனியை விட்டு வெளியே போகுதுன்னா அவனுக்கு எல்லாமும் பிடிச்சதெல்லாம் மொத்தம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். தண்டனை பெறக்கூடிய காலம் விட்டு விலகியாச்சுன்னே சொல்லுவேன். கர்மகாரகன் கர்மாவிலேருந்து விடுபட்டுட்டார். நம்ம ராசிநாதன் தான். நம்ம ராசிக்கு ரெண்டாம் ராசிக்கும் அவரே தான் ராசிநாதன் தான். இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவரே தான். மூன்றாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். அதுவும் இல்லாமல் குரு பகவான் ஓரளவுக்கு நம்மளுக்கு நன்மை தந்து கொண்டிருக்கிறார். இப்ப பாக்கிய பார்வையில அவரும் ஆறாம் இடத்துக்கு செல்வது ஜூன் மாதம் வரை. ஆனால் ஆரம்ப காலமே நம்மளுக்கு நல்ல ஏற்பாடுகள் இருக்குது ஐயா. மற்ற கிரகங்கள் சொல்ற மாதிரி ராகு பகவானும் கேது பகவானும் இது வரைக்கும் டைரக்ஷன் ஆப்போசிட், இந்த கிளாக் வைஸ்லேருந்து ஆன்டி வைஸில் சுத்தக்கூடிய நபர்கள் அந்த ராகு பகவானும் கேது பகவானும். பராக்கிரமம் பெற்ற ராகு பகவான் உங்கள் வாழ்விலை திருப்பியும் பராக்கிரமத்தை கொடுத்து வரார் ஐயா. செல்வத்தை கொடுக்க வரார் சுவாமி. தவறான விஷயத்துல நீங்க எதுவும் தகவலை எடுத்துக்காதீங்க. இந்த நேரத்துல அரசாங்க தரப்போ அரசாங்க தரப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு உன்னதமான காலம் என்று கூட சொல்லும். ஐயோ எங்கேயே செல்ல போறீங்க ஐயா, நீங்க உங்களுடைய உயர்வான காலம் என்று கூட சொல்லும். இந்த தனவரவுல நீங்க பெரிய லெவல்ல வர்றதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். வருமானம் கொட்டி கொடுக்க போதையா உங்களுக்கு. நீங்க என்னென்ன கேட்கறீங்களோ அனைத்தும் கிடைக்கும்.
ராகு பகவான் ஆட்சி பெற்று நின்று உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பத்துக்கான மொத்தத்துக்கும் முற்றுப்புள்ளி. வீடு வீடு சார்ந்த விஷயங்களாகட்டும், குடும்பமாகட்டும், குழந்தையாகட்டும், என்னென்ன வேணுயா உங்களுக்கு மகரம் இனிமேல் எல்லாமே வெற்றி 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 வெற்றி. உணர்வுகள் வெற்றி, உள்ளங்கள் வெற்றி. அவங்களுடைய உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கும், உள்ளம் ஃபுல்லாக வெளியே இருக்கும். ஃபாரின் வரைக்கும் போய் வரும். ஏரோப்ளான் இல்லாமல் போய் வர்றது மகர ராசிக்காரங்க 2.5 வருஷமாக அனுபவிச்சாங்க. உடம்பு மட்டுமே இங்கே இருந்து கொண்டிருக்கும், பார்த்தா ஃபாரின் சிங்கப்பூர் மலேசியாலாம் போய் வந்திருக்கும். உடல் மட்டுமே பாகம், உள்ளம் மட்டும் எங்கேயோ சென்றது. இதெல்லாம் இனிமேல் மாறிடும். உள்ளமும் உடலும் ஒன்று சேர்ந்து வாழ போறாங்க. உலகம் உங்களை உற்று நோக்கின்ற காலம் வந்துடுச்சு. இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் தவறான விஷயங்கள் எதனா காணப்பட்டிருந்தால் அதெல்லாம் விலக போகுது. பள்ளி கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இனிமேல் கல்வி சார்ந்த விஷயத்தில் தடைகள் அனைத்தும் விலகிவிடும். ஒரு பிரிவினை என்று சொல்லக்கூடிய மனசுல நாமும் கணவனுக்கும் எனக்கும் பிரச்சனையில ஓடிட்டு இருக்கையான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தொடர்பான விஷயங்கள் இனிமேல் தலை தூக்காது, தூக்காது, தூக்காது. முதல்ல உங்களை நாங்கள் பார்த்துக்கணும். மகர ராசிக்காரங்க இந்த ஆண்களை சற்று கவனித்து கொள்ள வேண்டியும், இந்த காதல் விவகாரம்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கணவன்மார்கள் ஐயா மனைவிமார்களே கொஞ்சம் இவங்களை பார்த்துக்குங்க. திருப்பியும் ஒரு அஜித் மாரி ஆயிடுவார் இவர். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல கிரகங்கள் இருக்கிறதால அந்த மாதிரி நோக்கங்கள் வரும். இவர் கம்முன்னு கூட சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த காதல் விவகாரத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். ஏன்னா இந்த நேரம் பார்த்தோன்னா அவர் அஜித் மாதிரியே தெரிவார். நம்ம தலை அஜித் மாதிரி இருப்பார். அந்த அளவுக்கு பொலிவு இருக்கும் அந்த முகத்துல, ஒரு தேன் தேஜஸ். எல்லாம் தரைந்து விட்டோம், நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் கடந்து வந்து விட்டோம் என்ற எண்ணம் எல்லாம் உருவாகும் சாமி. அருமையா இருக்குது ஐயா மகரம். வாழ்க்கையில நாம என்னென்ன பிடிக்கணும், கடைபிடிக்கணும், அவை எல்லாம் கொடுக்க போறாங்க. எதன்னா இருக்கட்டும், எந்த நட்சத்திரமான இருக்கட்டும், நல்ல செயல் திட்டங்களை உருவாக்க. ஒரு மனிதனுடைய தன்மை எங்க காணப்படுதுறான்னா நல்ல செயல் திட்டத்துல கொடுத்துருக்கான். இப்ப இனிமேல் உங்களுக்கு கொடுக்கின்ற செயல் திட்டங்கள் அனைத்தும் வெற்றி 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 வெற்றி. ஒரு பஞ்சு கூட சொல்லலாம் நம்மளுக்கு. உங்களை வெல்றதுக்கு ஆள் இல்லைன்னு கூட சொல்லலாம். தீண்டினா தாங்க மாட்டேன்னு சொல்கிறோம் இல்லை, அது மாதிரி உங்களை வெல்லுவதற்கு ஆள் என்பது இனிமேல் கிடையாது. கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலனே 100க்கு 100 மார்க்கு, ஃபர்ஸ்ட் மார்க் யாரா போடலான்னா மகர ராசிக்கு போடலாம். மனிதனின் இனிமேல் மேன்மை அடையக்கூடிய காலம்தான். நம்ம தந்தையார் உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட தயவு செய்து அன்பாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் சொத்து பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். உறவுகளை மற்ற உறவுகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும்.
தேவையில்லாத பந்தத்திட்ட நீங்கள் லிங்க் இல்லாமல் இருப்பது பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் எல்லாரும் உங்களை பாராட்டி நல்ல மகிழ்விப்பாங்க. உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பினை தரக்கூடிய இடமாக மாறப்போகுது சுவாமி. நீங்கள் எங்கு சென்றாலும் முதல் மரியாதை உங்களுக்கு தான் சுவாமி. மகர ராசி இனிமேல் நீங்கள் செல்லும் கூடிய இடத்துல எல்லாருக்கும் பணிவிடை செய்யக்கூடிய காலமாக இருக்க போகுது. மக்களுக்காக தொண்டு செய்ய போறீங்க. கட்சி சர்ச்சை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஆதாயம் பெறும். இந்த காலம் நல்ல முன்னேற்றத்தை கொடுங்க ஐயா. எதை பற்றி நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஒரு அரசாங்க தரப்பு இந்த சட்டம் சார்ந்த துறையில், ஏன்னா முழுமை என்று சொன்னாலே இவங்களுக்கு சட்டம் சார்ந்த துறை தான் இவங்களுக்கு எடுப்பு. ஏன்னா எட்டாம் அதிபதி சூரியன் என்பதாலையும் ஏழாம் அதிபதி சந்திரன் என்பதாலையும் மகர ராசிக்காரங்க ஒன்று கருப்பு கோர்ட்டு போடணும், இல்லை கருப்பு கோர்ட்டுக்காரனை நிற்க வைக்கணும். காவல்துறையாவது இருப்பாங்க, இல்லைன்னா சட்டம் சார்ந்த துறையாவது இருப்பாங்க, இல்லைன்னா கழிவுப்பாதை என்று சொல்லக்கூடிய மக்களுடைய பணியில தான் இருப்பாங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் இவங்க வேலை சார்ந்த விஷயம் ஒன்றும் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய மீடியா பிரச்சனை இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் வந்துடுச்சு ஐயா. ஒரு எப்படி சொல்றதுன்னா ஷார்ப்னஸ் அப்படிமேல் இனிமேல் அவங்களுடைய நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை இனிமேல் வெல்லக்கூடிய காலம் வந்துடுச்சு. ஒரு தவறான விஷயத்துல இது வரைக்கும் இருந்து வந்தவை அனைத்தும் தடைகட்டு போகுது. கேட்டதெல்லாம் கிடைக்க போகுது ஐயா. ஒரே வார்த்தை சொல்றேன், இனிமேல் கேட்டதெல்லாம் கிடைக்க போகுது. விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜல்லி மணல் அந்த விற்பனை பண்றாங்க பார்த்தீங்களா, இனிமேல் அந்த சனி பகவான் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய வேலைகளையும் சரி, இந்த கனரக வாகனங்களை வாங்கி விற்பனை பண்ணுறவங்க, உதிரி பாகங்களை தயாரிக்கிறவங்க, பெட்ரோல் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூடுதல் முதலீடு, பங்கு சந்தையில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இனிமேல் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தயவு செய்து ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் மட்டும் சற்று சகனத்தோடு இருங்க. மீதி எல்ஐசி டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் எல்லாத்துலேயும் உங்களுடைய ஷேரை இறக்கலாம், தப்பே கிடையாது. நல்ல மாற்றத்தை கொடுங்க ஐயா. உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். இல்லைகள் தேவையில்லாத, அதாவது லஞ்ச பணம் என்று சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் ஆசையெல்லாம் தூண்டும். அதான் சொல்கிறேன், தவறான விஷயமும் நம்மக்கிட்ட இல்லை, நம்மளுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும் ஐயா. அது மட்டும் சற்று கவனத்தோடு இருந்துங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தால் அந்த தண்டனையை பெற வேண்டிய காலமாக மாறிடும். பணம் எக்கச்சக்கமாக வரும் சாமி. நீங்கள் கேட்டீங்கன்னா கொடுக்கறதுக்கு ரெடி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு செல்வ மாவட்டம் என்னென்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். லக்ஸரி வாழ்க்கை வாங்கணுமோ வாங்கிக்கலாம். சாப்பிடுங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு அனுபவிங்க. இதில் தான் கொடுப்பார். சேர்த்து கீர்த்து வச்சிங்கன்னா எடுத்து போயிடுவார். எல்லாத்தையும் அனுபவிக்கின்ற காலம் மகர ராசிக்கு 2025. கார் வேணுமா கார் வாங்கிக்கலாம், ஸ்கூட்டர் வேணுமா ஸ்கூட்டர் வாங்கிக்கலாம். மனதிற்கு இதமான எண்ணமாக தேவையில்லை நம்ம ஊரை சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே கொடுக்க போகிறாரு ஐயா. திருமண பந்த உறவுகள் ஏற்படுத்தி தர, குழந்தை பேர் கொடுக்க போகிறாரு. என்ன வேணுமோ அதான் சொல்கிறேன். இந்த 2025 ஒரு நான் எதுவுமே அனுபவிக்காமலும் இந்த வருஷம் ஃபுல்லாக அனுபவிக்க போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க ஐயா.
வேற எதுவுமே தேவையில்லை சுவாமி. உங்களுடைய 8 என்று சொல்லக்கூடிய அந்த இடம் மட்டும்தான். அந்த இடத்துல கேது பகவான் வந்தாவே உஷாரா இருக்கும். மறைக்கப்பட்டதை அனைத்தும் தட்டி பறித்து எடுத்து போயிடுவார். எங்கெங்க மறைச்சு வச்சிருக்கீங்களோ மொத்தத்தையும் எடுத்துருவார். ஏன்னா அரசாங்க தரப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய சூரியன் வீட்டில் தான் கேது பகவான் அமர்றதால அரசாங்க பணமோ மக்கள் பணமோ நாம் எடுத்து தேவையில்லாமல் விஷயத்துக்கு நாம் செயல்படுத்தினால் அவையெல்லாம் தெருவீதியில் வந்து நிற்க வேண்டும். இந்த காலம் உகந்த காலம் என்று சொன்னால் மகர ராசிக்கு இது ஏற்புடைய காலம். தலைமை பதவி, தலைவர் பதவி என்று சொல்கிற மாதிரி கவுன்சிலராகவோ சேர்மேனாகவோ என்னென்ன நீங்கள் பதவி வேணும், எம்எல்ஏலேருந்து எம்பிலேருந்து ஒரு எம்எல்சி சேர்மேன், ஒரு மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர், என்னென்ன பதவி வேணுமோ வாங்கிக்கலாம் ஐயா. உங்கள் தகுதிக்கேற்றாற் போல் உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். நீங்கள் பயப்படணும் அவசியமே கிடையாது. இனிமேல் பயப்படவும் தேவையில்லை சுவாமி. யாரை கண்டு நீங்கள் அஞ்ச தேவையில்லை. வீடோ வீடு காட்ட வந்த விஷயங்களாகட்டும், நிலமோ நிலம் சார்ந்த விஷயங்களாகட்டும், சொத்து பிரச்சனையாகட்டும், தந்தையாரிலிருந்து வந்த கருத்து வேறுபாடாகட்டும், இளைய சகோதரன் சகோதரிகிட்ட கருத்து வேறுபாடாகட்டும், நட்பு வட்டாரங்களாகட்டும், உறவுகளாகட்டும், அரசாங்கத்தால் நீங்கள் ஊக்குவிக்கின்ற காலமாகட்டும், இது வரைக்கும் அரசாங்க தரப்புலையோ இந்த அறம் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய ஆலயமும் உங்களுக்கு எதனா எடுப்பெடுப்பாக இருந்தால் இதில் கூட உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துரும் ஐயா. ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை அவரே தான் ஏற்படுத்தி தரப்போறார். உங்கள் வாழ்க்கையில பெரிய பிரம்மாண்டத்தையும் பிரம்மாண்ட நிகழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போறாரு. பெரிய மாற்றங்களும் முன்னேற்றம் தரக்கூடிய காலம் இதே வந்துவிட்டது. உங்கள் வாழ்வில் வெற்றி பெறத்துக்கு ஒரே விஷயம்தான் அந்த முருகப்பெருமான், அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி பாருங்க. ஒரு முறை மகர ராசிகாரங்க அனைவரும் திருச்செந்தூர் முருகனை சென்று அடைவதும் அந்த பழனி முருகனையும் பார்த்துட்டு வர்றதும் ரொம்ப சிறப்பினை தரும். திருப்பரங்குன்றம் திருமணம் ஆகாதவங்கள் திருத்தணியும் அல்லது திருப்பரங்குன்றமோ பழமுதிர்ச்சோலையோ இந்த 3 இடத்துக்கு சென்று வரும் பொழுதெல்லாம் உங்கள் அதாவது திருமண பந்தத்துக்கான உறவுகள் ஏற்படும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.